கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் தன்னை சட்டத்தரணி என போலியாக அடையாளப்படுத்திக் கொண்ட பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சில வாரங்களாக குறித்த பெண் போலீசாரால் பிறப்பிக்கப்பட்ட பிடிவிராந்த உத்தரவினை இந்த பெண் தவிர்த்து வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மெகன் லாலிண்டே என்ற பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த எட்டாம் திகதி நீதிமன்றில் முன்னிலை ஆகுமாறு குறித்த பெண்ணுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த பெண் நீதிமன்ற உத்தரவுக்கமைய செயற்பட தவறியதாக தெரிவிக்கப்படுகிறது. டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சமூக ஊடகங்களில் தன்னை ஒரு சட்டத்தரணி என அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த பெண் சட்டத்தரணியாக செயல்படுவதற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரையிலான காலப்பகுதிக்குள் குறித்த பெண் சட்டத்தரணியாக தம்மை அடையாளப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு குறித்த பெண்ணுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த பெண் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நீதிமன்றத்தில் முன்னிலையாக்க தவறியுள்ளார். இந்நிலையில் குறித்த பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர்.